வணக்கம் நண்பர்களே, health insurance வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த ஃபியூச்சர் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? portability. portability அப்படிங்கிறது ஒரு கம்பெனியில ஏற்கனவே பாலிசி இருக்கு, எனக்கு அந்த கம்பெனியில ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அல்லது அவங்களோட சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அல்லது ஏஜென்ட் கிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னாக்கா அதே சர்வீஸ் கொடுக்கக்கூடிய இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு நீங்க சுவிட்ச் ஓவர் ஆயிக்கலாம். ஸோ இதுக்கு பேர் தான் portability. இந்த ஃபியூச்சரை நீங்க பயன்படுத்திக்க விரும்புனீங்க அப்படின்னாக்கா உங்களோட டியூ டேட்டுக்கு முன்னாடி ஒரு 10 நாளாவது இடைவெளி இருக்கணும். அந்த 10 நாளுக்கு முன்னாடியே இதை ப்ராசஸ் பண்ணாதான் உங்களுக்கு அதுக்கான சாத்தியம் உண்டு. அதே நேரத்துல அதுக்கு ஒரு வேல்யூ ரீசன் இருக்கணும் நீங்க இன்னொரு கம்பெனி போறதுக்கு. அதே நேரத்துல இதுல வேறு சில கண்டிஷன்ஸும் இருக்கு. நீங்க ஒரு 80 வயசுக்கு மேற்பட்டவராக இருந்தா இதுக்கான முயற்சி செய்யாதீங்க, ஏன்னா இதற்கான வாய்ப்பு இல்லை. நீங்க சுவிட்ச் பண்ண விரும்பக்கூடிய கம்பெனியில நீங்க வச்சிருக்கிற ப்ராடக்ட் மாதிரி அவங்களும் ரிலேட்டட் ப்ராடக்ட் வச்சிருந்தாங்கன்னா நீங்க சுவிட்ச் ஓவர் பண்றது ரொம்ப ஈஸி. சப்போஸ் அந்த கம்பெனியில நீங்க வச்சிருக்கிற மாதிரியான ப்ராடக்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஃபியூச்சர்ஸ்களும் கம்பெனியோட அந்த பாலிசியில சில பெனிஃபிட் குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த எச்சரிக்கையா அதை கவனிச்சு பாருங்க. சுவிட்ச் ஓவர் பண்ணும்போது சம் இஷ்யூட என்ஹான்ஸ் பண்றது இன்சூரன்ஸ் கம்பெனியோட விருப்பம் தான். அதனால நீங்க எவ்வளவு சம் இஷ்யூடு வச்சிருக்கீங்களோ அதே சம் இஷ்யூடு அடுத்த கம்பெனியில கிடைக்கும். அதுக்கு மேல கேட்டீங்கன்னா அது கிடைக்குமாங்கிறது அதை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட விருப்பம் தான். சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கு முன்னாடி கரண்ட் இயர்ல ஏதோ கிளைம் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த சுவிட்ச் ஓவர் நடக்காது. அதனால அந்த மாதிரி portability க்கு நீங்க ட்ரை பண்ணாதீங்க. கிளைம் இருந்தா கண்டிப்பா இன்னொரு கம்பெனி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது வேஸ்ட் தான். இது மாதிரி இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட தகவலை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர்ல வரக்கூடிய வீடியோஸ், இதுக்கு முன்னாடி சில வீடியோஸ் பண்ணியிருக்கேன், அதுவும் உங்களுக்கு பயன் தரும். உங்களோட இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு இந்த சேனல் மூலியமா விடைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கான தெளிவான புரிதலோட இன்சூரன்ஸை நீங்க எடுக்க தயாராகலாம்.
நன்றி, வணக்கம்.